Mahanadhi சீரியல்ல நம்ம விஜய் சாரதாவை, அதாவது நம்ம காவேரியோட அம்மாவை சமாதானப்படுத்துறதுக்காக வராங்க. ஆனா அவங்க என்னடானா, நீங்க காவேரிக்கு விவாகரத்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. என்னையும் என் பொண்ணையும் நிம்மதியா வாழ விடுங்க அப்படின்னு வேறையா சொல்றாங்க. அதுக்கப்புறம் விஜயால எதுவுமே பேச முடியல. நேரா நம்ம காவேரியை பாக்கிறதுக்காகத்தான் விஜய் போறாப்ல அந்த எக்ஸிபிஷனுக்கு. சோ அங்க போயிட்டு காவேரி கிட்ட நல்ல விதமா பேசி நடந்த விஷயத்தை எல்லாமே சொல்றாரு. இந்த மாதிரி வெண்ணிலா உங்க வீட்லயும் போய் பிரச்சனை பண்ணியிருக்கா, உங்க அம்மாவை சமாதானப்படுத்துறதுக்காக போனேன், ஆனா அவங்க என்னடானா விவாகரத்து கேக்குறாங்க, உங்ககிட்டயும் கேட்டிருப்பாங்களே அப்படின்னு சொல்ல, ஆமா என்கிட்டயும் கேட்டாங்க அப்படின்னு காவேரி சொல்றாங்க. சோ அந்த நேரம் அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறப்ப என்னடானா மீடியா அங்கேயும் வந்துடுறாங்க. அங்க வந்து நாளைக்கு உனக்கும் உங்களுக்கும் வெண்ணிலாவுக்கும் கல்யாணம் அப்படின்னு வெண்ணிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு உங்களுக்கும் வெண்ணிலாவுக்கும் கல்யாணம் நடக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆரம்பத்துல விஜய் இருந்துட்டு உங்களுக்கு எல்லாம் வேற வேலையே இல்லையா அப்படின்னு சொல்றாப்புல. அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் எனக்கு தெரியாது, அவ ஏற்பாடு பண்றான்னா அவகிட்ட போய் கேளுங்க, கண்டிப்பா வந்து நான் அவ கழுத்துல தாலி கட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லி மீடியாவை அனுப்பி வச்சிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம காவேரி என்ன சொல்றாங்க, நீங்க முதல்ல வெண்ணிலாவை பேக் பண்ணி அனுப்புற ப வேலையை பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி நான் வீட்டுக்கு கிளம்புறேன், முதல்ல அந்த வேலையை பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்க வீட்டுக்கு வந்தா வீட்டில அந்த டிவி நியூஸ் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த நேரம் பார்த்து raagini அங்க நின்றுகிட்டு இருக்கிறாங்க. ராகினியை கூப்பிட்டு இது எல்லாத்துக்கும் காரணம் நீயும் உங்க அப்பாவும் தான் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா raagini கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்பொழுது அங்க அஜய் வராப்ல. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.